ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருப்பாட்டு. பண் பழம் பஞ்சூரம், ராகம் சங்கராபரணம், தாளம் ஆதி. தலம் திருவாரூர், பாடல் காட்டூர் கடலே. ஒரு லைனுக்கு ரெண்டு ஆதி தாளம் உட்காரும். ஆதி தாளம் 8 அட்சரம் கொண்டது. தக்க தீமி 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 தக்க தீமி. ரெண்டாவது பணுவல்ல இருந்து பார்த்தீங்கன்னா நடை மாறும், கண்ட நடை. திருச்சிற்றம்பலம். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே காண பேரூராய், கோட்டூர் கொழுந்தே அழுந்தூர் அரசே கொழுநல் கொள்ளேரே. பாட்டூர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூரானே. மாட்டூரரவா மறவாதுன்னை பாட பணியாயே, உன்னை பாட பணியாயே. காட்டூர் கடலே கடம்பூர் மலையே காண பேரூராய், கோட்டூர் கொழுந்தே அழுதூர் அரசே கொழுநல் கொள்ளேரே. பாட்டூர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூரானே. மாட்டூர் அரவா மறவாதுன்னை பாட பணியாயே. கொங்கில் குறும்பில் குறும்பத் தனியாய் குழகா குற்றாலா, மங்குல் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாளா. சங்க குழையா செவியா அழகா அவியா அனலேந்தி, கங்குல் புறங்காட்டாடி அடியார் கவலை களையாயே. நிறைகாட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானே, மறைகாட்டானே புனல்சேர் சடையாய் அனல் சேர் கையானே. மறைகாட்டானே திருமாந்துறையாய் மாக்கோலத்தானே. இறை காட்டாயே எங்கள் குன்னை எம்மான் தம்மானே. ஆரூரத்தா ஐயாற்றமுதே அலம்பூர் அம்மானே. காரூர் பொழில்கள் புடைசூழ் புறவில் கருகா ஊரானே. பேரூர் உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே. பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே. மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே. அருகல் பிணி நின்றடியார் மேல அகல அருளாயே. கருங்கல் குரலாய் வெண்ணி கரும்பே கானூர் கட்டியே. பருக பணியாய் அடியார்க்கு உன்னை பவள படியானே. தாங்கூர் பிணி நின்றடியார் மேல அகல அருளாயே. வேங்கூர் உறைவாய் விமலர் நகராய் விடையார் கொடியானே. நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்மானே. பாங்கூர் பலிதேர் பரனே பரமா பழன பதியானே. தேனை காவல் கொண்டு விண்ட கொன்றை செழுதாராய் வானை காவல் கொண்டு நின்றார் அறியா நெறியானே. ஆனை காவில் அரணே பரனே அண்ணாமலையானே. ஊனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே. துருத்தி சுடரே நெய்தானத்தாய் சொல்லாய் கல்லாலாம். பருத்தி நியம துறைவாய் வெயிலாய் பலவாய் காற்றானாய். திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம் கொள் கைலாயா. அருத்தி உன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே. புலியூர் சிற்றம்பலத்தாய் புகழூர் போதா மூதூரா. புலிசேர் புறமூன்றெரிய செற்ற புறம் பொன் சடையானே. வலிசேர் அரக்கன் தடங்கை ஐ நான்கடத்த மதிசூடி கலிசேர் புறவில் கடவூராளி காண அருளாயே. கலிசேர் புறவில் கடவூராளி காண அருளாயே. காண அருளாயே. கைமா உரிவை அம்மான் காக்கும் பலவூர் கருதுண்ணி மைமாந்தடங்கள் மதுரம் மன்ன மொழியால் மட சிங்கடி தம்மானூரன் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. சிவலோகத்தாரே திருவார் திறப்பார் சிவலோகத்தாரே. திருச்சிற்றம்பலம்.